எல்லா போர்களும் ஆயுதங்களால் வென்றவை அல்ல, சில போர்கள் சுவையினால் வென்றவை. Alam Masala new launch, Keeranur dum biryani, multi sixty five masala, multi egg fish and mutton masala. Distributors wanted. K K C Foods six three seven four six nine four zero one three.
அன்பார்ந்த Ashiq Today நேயர்களே, ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் இன்னைக்கு பிரம்மாண்டமாக காணப்படுது. ஹிஸ்புல்லா குறிப்பாக துறைமுகமாக இருக்கக்கூடிய எலைட் என்று சொல்லக்கூடிய துறைமுகத்தை இயங்கவே முடியாது என்ற அளவுக்கு இன்னைக்கு ஆக்கியிருக்கு. மறுபக்கம் ஹூதிகளும் இந்த எலைட் துறைமுகத்தை முடக்கி இருக்காங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பாபல் மந்தம் நீர் வழியாக வரக்கூடிய கப்பல்களை அடிக்கிறதன் மூலம் கிட்டத்தட்ட உலக பொருளாதார, அதாவது மேற்கத்திய பொருளாதாரத்தில் எழுபது சதவீத பொருளாதாரத்தை வீழ்த்தியிருக்காங்க ஹூதிகள். அதே போல தான் ஹிஸ்புல்லாக்களும் அதே வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஹிஸ்புல்லாக்கள் ஒவ்வொரு அடியும் எப்படி அடிக்கிறாங்கன்னா, இந்த லெபனான் மற்றும் இஸ்ரேலுடைய பார்டரை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே போறாங்க. அதாவது இன்னைக்கு நிலவர கணக்கு பிரகாரம் கிட்டத்தட்ட ஐந்திலிருந்து ஆறு லட்சம் மக்கள், அதாவது செட்டிலர்ஸ்களாக ஆக்கிரமிப்பு குடியேற்றங்களாக இருந்த அந்த நபர்கள் எல்லாமே அவர்களுடைய நாடுகளுக்கு, அதாவது இரட்டை குடியுரிமை பெற்றிருப்பாங்க, பல்வேறு நாடுகளில் வசிப்பாங்க. ஸோ இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அந்த வந்தேரிகள் எல்லாமே அவருடைய சொந்த நாட்டுக்கே போயிட்டாங்க. மேலும் போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. ஸோ இந்த வேலை தான் ஹிஸ்புல்லா கொஞ்சம் கொஞ்சமாக அடித்து முன்னேறி கொண்டே செல்கிறது. இதனால் என்னாச்சு, ஐடிஎஃப் உடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஹேலண்ட் என்ன சொல்றாருன்னா, கிட்டத்தட்ட நீங்கள் வந்து ஒரு பத்துலேருந்து இருபது கிலோமீட்டர் பின்னோக்கி போயிருங்க, உங்களுடைய நதி இருக்குல்ல அந்த நதியுடைய பின்னுக்கு சென்றுங்க அப்படின்னு சொன்ன பின்னாடி ஹிஸ்புல்லா அதுக்கு ரீப்ளே பண்ணுது, நாங்கள் பின்னுக்கெல்லாம் போக முடியாது, நீ முன்னுக்கு வரணும்னா அந்த நதி கரை இருக்குல்ல அந்த கரையை எடுத்து உன்னுடைய பகுதியில் ஒட்டி வேணா வச்சுக்கோ, அப்படிதான் நீ பண்ண முடியும், தவிர எங்கள் நதியை நோக்கி நாங்கள் செல்ல மாட்டோம், முன்னேறி செல்வோம் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சிருந்தாங்க. ஸோ இதன் தொடர்ச்சியாகத்தான் கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஹிஸ்புல்லா கூட நாங்கள் நேரடியாக போர் செய்கிறோம்னு சொல்லிட்டு இஸ்ரேல் அறிவிச்சிருந்துச்சு. அதற்கான முன்னெடுப்புகள் என்ன பண்ணியிருக்கு, இன்னைக்கு நடத்தி கொண்டிருக்குது. அதில் ஒரு வார்த்தையை ஐஓஎஃப் உடைய டிஃபென்ஸ் மினிஸ்டராக இருக்கக்கூடிய ஹேலன் பதிவு செய்கிறாரு, நாங்கள் இந்த ஹிஸ்புல்லா மேலே தாக்குதல் நடத்தினோம்னா காசால என்ன செஞ்சோமோ அதே விஷயத்தை தான் இங்கே செய்வோம். காசால என்ன விஷயத்தை செஞ்சாங்க, ஹமாஸ் அழிக்கலை, அங்கே இருக்கக்கூடிய பலஸ்தீன ஜிகாத் அமைப்பை அழிக்கலை, அவர்கள் மாறாக பொதுமக்களை கொன்றொழித்தார்கள். ஸோ இந்த கோட்பாடு இருக்குல்ல, இந்த கோட்பாடுக்கு ஒரு பேரே வச்சிருக்கிறாங்க, டெஹியா டாக்டரின். டெஹியா டாக்டரின் அப்படின்னா மக்களை இன அழிப்பு செய்து அந்த நிலத்தை பிடுங்க வேண்டும். இது அவங்களுடைய சரத்து சட்டங்களில் ஒன்றாகவே காணப்படுகிறது. ஸோ இந்த டெஹியா டாக்டரினை நாங்கள் காசால செஞ்சோம், அங்கே ஹமாஸ் எங்களால் அடிக்க முடியல, பொதுமக்களை கொன்னோம். ஸோ அதே போலத்தான் உங்களையும் கொள்வோம் சொல்லக்கூடிய ஒரு அறிவிப்போட தான் இன்னைக்கு சில தாக்குதலை வந்து நடத்தி கொண்டிருக்குது. இந்த தாக்குதலில் லெபனான் இருக்கக்கூடிய பொதுமக்கள் இருக்கக்கூடிய ஏரியா பக்கத்தில் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதில் ஏழு நபர்கள் இறந்திருக்காங்க, மூணு பச்சிளம் குழந்தைகள் இறந்திருக்காங்க. ஸோ இதற்கு கோவப்பட்ட ஹிஸ்புல்லா உடனடியாக அடுத்து சரமாரியாக குறிப்பாக ஃபலக் என்று சொல்லக்கூடிய ஏவுகணையை சரமாரியாக பய இஸ்ரேலுடைய ப பகுதிகளாக இருக்கக்கூடிய தலைநகரமாக இருக்கக்கூடிய டெல் அவிவ், அஸ்கலான், எலைட், இன்னும் பல்வேறு பகுதிகள், கிரியாட் மோனாட் போன்ற பகுதிகளில் ராக்கெட்டை வீசிக்கொண்டே இருக்கிறார்கள். பல தாக்குதலில் இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலுக்கான அச்சுறுத்தலும் மிகப்பெரிய ஒரு தாக்குதலும் வந்து ஹிஸ்புல்லா நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஸோ இந்த வேளையில் இன்னைக்கு இந்த போரை ஹிஸ்புல்லா எப்படி கையாள போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா காசாவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா தெரியும், இரண்டு நாடுகளை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதாவது நீங்கள் வந்து இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீன் அப்படிங்கிற இந்த இரண்டு நாடுகளை எடுத்தீங்கன்னா இரண்டு பக்கமும் யார் வெயிட்டாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா இஸ்ரேல் தான் சொல்ல முடியும்.
இந்த ஹமாஸ் பக்கம் எப்படி வெயிட்டாக இல்லைன்னு நம்ம சொல்ல முடியும்னா, ஹமாஸ்ட தொழில்நுட்பங்கள் கிடையாது. ஈரான் கொடுக்கக்கூடிய சில தொழில்நுட்பங்களை வச்சிருக்காங்க. சுயமாக தானாகவே சொந்தமாக சில தயாரிப்புகளையும் தயாரித்துக் கொள்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சின்ன படை கிட்டத்தட்ட நாலு மாதம் தாக்கு பிடிச்சிருக்குன்னா நிச்சயமாக இறைவனுடைய துணை மற்றும் அவருடைய மனதைரியத்தை தான் நம்ம பாராட்டணும். மேலும் அவருடைய அண்டர் கிரவுண்ட் சிஸ்டம், அந்த டனல்கள் சிஸ்டம் இருக்குல்ல, அது வந்து பெரிய அளவு அவங்களுக்கு த-, கை கொடுக்குது அப்படின்னு பார்க்க முடியுது. மறுபக்கம் இஸ்ரேல் எடுத்தீங்கன்னா இவங்களுக்கு பிராண்ட், பிரிட்டனு, பிரான்ஸு, இன்னும் அமெரிக்கா, இன்னும் பல்வேறு மேற்கத்திய நாடுகள் இராணுவ உதவிகளை செய்து கொண்டிருக்கிறது, பொருளாதார உதவிகள் செய்யுது. ஆனால் இந்த பக்கம் ஹமாஸுக்கு பெரிய இஸ்லாமிய நாடுகள் கூடி பெரிய அளவில் சப்போர்ட் செய்வது கிடையாது. இருந்த போதும் இறைவனோட துணையை கொண்டு இவர்கள் வீழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். இதில் என்ன பெரிய மைனஸ் ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஹமாஸுடைய வீரர்களை இவங்களால வீழ்த்த முடியல. ஆனால் பொதுமக்களை கொல்றாங்க. அதற்கு அடிப்படை காரணம் என்னன்னா, இவங்கள்ட்ட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் கிடையாது. ஆனால் இஸ்ரேல்கிட்ட அயன் டோம், இன்னும் பிஎம் டோம், பல்வேறு டோம்கள்லாம் வச்சிருக்காங்க. ஸோ இதனால தான் என்னாச்சு, ஹமாஸ் பெரிய அளவில் பொதுமக்களை இழக்கக்கூடிய சூழல் வந்துச்சு. ஆனால் ஹிஸ்புல்லாவுக்கு அப்படிப்பட்ட சிக்கல் இருக்காதுன்னு நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா ஹிஸ்புல்லா பொறுத்த வரைக்கும் ஈரானுடைய தொடர்பில் இருந்தால் கூட ஈரானுடைய பல்வேறு தொழில்நுட்பங்களும் கிடைக்கிது. அப்போ ரஷ்யாவிட்டிருந்து ஈரான் சமீபமாக இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வாங்கியிருக்கு. குறிப்பாக வேக்னார் குரூப் என்று சொல்லக்கூடிய போராளி குழு. இந்த வேக்னார் குரூப் என்ன பண்ணியிருக்குன்னா ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை ஈரானுக்கு கொடுத்துருக்கு. அந்த ஈரான்லேருந்து உடனடியாக லெபனான் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவுக்கு வரக்கூடிய சூழலும் இருக்குது. ஓ நல்லபடியாக இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் லெபனான் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா கையில் கிடைச்சிருச்சுன்னா போரை அவர்கள் எந்த விதத்திலும் தங்குதடை இல்லாமல் எடுத்துச் செல்வார்கள். இறுதியாக இஸ்ரேல் என்ற நாடு உலக உலக வரைபடத்தில் இல்லைங்கிற சூழலை கூட உருவாக்கக்கூடிய அளவுக்கான ஆற்றல் என்பது ஹிஸ்புல்லாட்ட இருக்கு. ஸோ இந்த அடிப்படையில் தான் இந்த போரை நம்ம பார்க்க கடமைப்பட்டிருக்கோம். அடுத்து இந்த பலஸ்தீன இஸ்ரேல் போராகட்டும், மத்திய கிழக்கில் நடக்கக்கூடிய போராகட்டும், இந்த போர்ல எல்லாத்தையும் ஒரு பகடகாயாக இன்னைக்கு வந்து இஸ்ரேல் அமெரிக்கா பயன்படுத்துவது ஐஎஸ்ஐஎஸ் என்று சொல்லக்கூடிய தீவிரவாத அமைப்பு. இந்த தீவிரவாத அமைப்பை தான் அங்கே இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ட் போராளிகளுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் வந்து தாக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து இன்னைக்கு பயன்படுத்தி கொண்டிருக்குது. இப்படிப்பட்ட ஐஎஸ்ஐஎஸ் உடைய மறுமுகம் என்ன அப்படிங்கிறது இங்கே நம்மளால பார்க்க முடியும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐஎஸ்ஐஎஸ் உடைய ஒரு மூத்த தலைவர் அபூபக்கர் பாக்தாதி இவர் இறந்துட்டாரு. இவர் இறந்த பின்னாடி இவருடைய மனைவி சமீபமாக வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எனது கணவர் அபூபக்கர் பாக்தாதி இருக்கார்ல, இவர் நல்ல மனிதர் தான், இரையச்சம் கொண்டவர், எந்தவித தீவிரவாத சிந்தனையும் அவர்கிட்ட கிடையவே கிடையாது. ஒரு கால் அவரை வந்து இந்த அமெரிக்க படை கைது செய்து தனியான சிறையில் வச்சிருந்துச்சு. சிறையில் வைத்து அவர் தனி பாதுகா த தடுப்புல வச்சிருந்த பின்னாடி தான் கொஞ்ச நாள் கழிச்சு அவர் விடுதலை செய்யப்பட்ட பின்னாடி தான் இவர் தீவிரவாத சிந்தனைக்கு மாறுறாரு. அது வரைக்கும் அப்படிப்பட்ட தாட்டே கிடையாது அபூபக்கர் பாக்தாதிக்கு. அப்ப அமெரிக்கா ஏதோ ஒரு வகையில் இங்கே இருக்கக்கூடிய மக்களையே மூளைச்சலவை செய்து ஐஎஸ்ஐஎஸ் என்ற தீவிரவாத அமைப்பை உருவாக்கி அவ அதில் வந்து இவர்களுக்கு பயிற்சி கொடுத்து வந்து இந்த மத்திய கிழக்கில் வந்து மிகப்பெரிய சிரியா கவர்மெண்ட்டு மற்றும் ஈராக் கவர்மெண்ட்டுக்கு எதிராக ஒரு கிளர்ச்சி ஏற்படுத்தி தங்களது இருப்பை தக்க வைக்க முயற்சி செய்து அப்படிங்கிறதான் அபூபக்கர் பாக்தாதியுடைய மனைவியுடைய ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது. அப்போ நீங்கள் நல்லா பாருங்க, ஐஎஸ்ஐஎஸ் என்ற அமைப்பு என்ன, அதோடைய இலக்கு என்ன? அதோடைய இலக்கு சரியாக இருந்திருந்தால் இன்னைக்கு பலஸ்தீன் இஸ்ரேல் போரில் ஹமாஸுக்கு முழு ஆதரவாக ஐஎஸ்ஐஎஸ் தான் வந்து நின்றுருக்கணும், நின்று மிகப்பெரிய ஒரு உதவிகள் செஞ்சிருக்கணும். ஆனால் அதோட இலக்கு வேறு என்பதனால் தான் இந்த போரில் எந்த விதத்திலும் தலையிடாமல் இன்னைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அடுத்த ஒரு செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, சவுதியில் வந்து இன்னைக்கு வந்து பாதுகாப்பு கண்காட்சி ஒன்று நடைபெற்றிருக்குது. அதில் ஆர்பிட் ஃபோர் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய அதிநவீன ட்ரோன் வந்து அறிமுகப்படுத்திருக்கு அப்படிங்கிற செய்தியும் நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து யமனில் இருக்கக்கூடிய ஹூதிகளுடைய பழங்குடி இனத்தை சார்ந்த ஒரு வியாபாரி, இந்த வியாபாரி விவசாயியும் காணப்படுறாரு. இந்த விவசாயி என்ன பண்றாருன்னா, ஒரு ட்ரக்கில், ஒரு வாகனத்தில் தனது விவசாய பொருட்களை குழாய்களை ஏற்றிக்கொண்டு அப்படியே போயிட்டே இருக்கிறாரு. இந்த குழாய்களை நோக்கி மிகப்பெரிய தாக்குதல் வந்து அமெரிக்கா அன்னைக்கு நடத்தியிருக்கு. நடத்தின பின்னாடி அல்லாஹ்வின் பெரும் கிருபையால் அந்த நபர் பொழைச்சிடுறாரு. பொழைச்சிட்டு பொழைச்சிட்டு அந்த ட்ரக்கிலேருந்து இறங்கி அந்த அவர் கொண்டு போன குழாய் இருக்குல்ல, அந்த குழாயை வந்து ஒரு மாடிஃபை பண்ணுறாரு. பண்ணி அதை ஒரு குட்டி ராக்கெட்டாட்ட ஆக்கி அவர் டெமோ பண்ணி காட்டுறாரு. இந்த ராக்கெட் தான் வந்து அமெரிக்கா வந்து மற்றும் இஸ்ரேலுடைய ராக்கெட்டு, பொம்மை ராக்கெட்டுன்னு சொல்லிட்டு அப்படி தூக்கி போட்டு விளையாண்டு காட்டுறாரு.
هم يفزعونا واستعراضاتهم، ها هي رق رق رق، والله ما تسوى شيء، رق رق، يضحكون على اسلام الله، معهم صواريخ. كملوا كملوا، والله ما عاد مع ابوهم حاجة، انهم كملوا روحوا وخلوا كل شيء قبل. تنك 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 تنكه، ها ها.
விளையாண்டு காட்டிட்டு அவர் சில ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறாரு. கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக யமன் யமன் பகுதிகள் மேலே அமெரிக்கா இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருக்கு. இதுவரைக்கும் எங்களுடைய ஒரு இலக்குல இலக்குகளை கூட அவங்களால அழிக்கவே முடியல. அதற்கு அடிப்படை காரணம் என்னன்னா, எங்களது இராணுவ தளவாடங்கள், ஆயுதங்கள், எங்களுடைய பொருட்கள், தொழில்நுட்பங்கள் எல்லாமே நாங்கள் பூமிக்கு அடியில் பல கிலோமீட்டர் ஆழத்தில் புதைச்சி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டை யமனில் இருக்கக்கூடிய ஹூதிக்கள், பழங்குடி மக்கள் எல்லாமே இன்னைக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதே சுச்சுவேஷன் தான் ஈரான் மற்றும் சிரியாவில் இருக்கக்கூடிய மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய பல போராளி குழுக்கள் என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, தங்களது ஆயுதங்களை எல்லாத்தையும் பூமிக்கு அடியில் தான் புதைச்சி வைக்குது. மேலே வந்து எந்த பேஸையும் ஏற்படுத்துவது கிடையாது. ஏன்னா ட்ரோன் வழியாகவோ வேறு சில வழிகளாகவோ தாக்குதல் நடத்தினா அதெல்லாம் அழிஞ்சிரும்னு சொல்லிட்டு இன்னைக்கு பூமிக்கு அடியில் தான் என்ன பண்ணுறாங்க, தங்களது இராணுவ தளவாடங்கள் எல்லாத்தையும் புதைச்சி வச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் நமக்கு கிடைக்கும். இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.